வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஆற்றுக்கு எறா பிடிக்க வந்திருக்கிறோம். சார் எறாக்காகவே நான் வந்திருக்கிறேன். நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன், யாருமே வரல நம்ம கூட. நான் ஒண்டி தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி எறா பிடிக்கிறோம். இன்றைக்கி வந்து எறாவை தொக்கு வைக்கிறோம் வீட்டில். சரியா? Okay, right. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா 3 எறா வந்துருக்குது, 3 அலாத்தி வந்துருக்குது. எறா எங்கே இருக்குன்னு பாருங்க. எறா காணா எகிரிச்சாண்ணா பெரிய எறா, அவ்வளோ பெரிய எறா எகிரி போயிருக்குது. அது இருக்குது பாருங்க, 2 எறா. இன்னொரு எறா உள்ள இங்கே தான் இருந்துச்சு உள்ள. ஒரு 3 எறா வந்துருக்குது. ஸோ இது வந்து வீடியோ எடுக்கலை நான் வலை போடும்போது, ஏன்னா மீன் வருமோ வராதோ ஒரு டவுட்டில் வந்துட்டேன். இதை எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இதேமாதிரி ஃபஸ்ட்டு ஒரு வலை போட்டால் ஒரே ஒரு 5 எறா வந்துச்சு. இந்த தண்ணி வந்து வெள்ளம் வைக்கிற நேரம், அதனால் இறாலாம் ஓரத்தில் நிற்கிற போல. இறாவோட சைஸை பாருங்க எப்படி இருக்குது. எங்கேயோ ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது. இறா சைஸை பாருங்க எப்படி இருக்குது. நல்ல சைஸான இறா.
இது ஒரு இறா. இறால் இறால் இந்த இறான்றாங்க. இது ஒன்று நல்ல சைஸான இறா, நல்ல சைஸு, நல்ல சைஸு. ஜிலேபி வந்துடுது கொஞ்சம். ஜிலேபி நம்ம வேண்டாம். இந்த முள்ளுங்க தாங்க பெரிய பிரச்சனை. ஒரு பொடி மடவை, சின்ன மடவை போட்டுடலாம். ஃபோன் வந்துடும். ரெண்டு அலாத்தி, அலாத்தி நல்லாயிருக்கும் சூப்பராக. அலாத்தி அருமையாக இருக்கும் குழம்பு. குழம்பு ஒரு மீன் செத்து மிதந்து போகுது, அது மேலே போட்டுக்கிறோம் வலை. இது கொஞ்சம் சுமார் நல்ல சைஸாக தான்.
வலையே கோல்மால போகுது. ஏய், அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜிலேபி வந்துருக்குது. சரியான ஜிலேபி வலையில். அப்படியே ஒரு கொஞ்சம் ஒரு சுமாரான சைஸ் மரம், சின்ன சைஸ், சின்ன சைஸ் தான், ரொம்ப இல்லை, சின்ன சைஸ் மரம். எத்தனை ஸ்னாப்பரா? ஏய், கொடுவா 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 வந்துருக்குது. சின்ன சைஸ் கொடுவா, கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்கான். கொடுவா, ஒரு கொடுவா மீன் வந்துருக்குது. தெரியுதா? ஒரு கொடுவா சின்னதான். நான் ஏதோ ஸ்னாப்பர்னு நினச்சிட்டேன். செப்படி கொஞ்சம் சுமார் சைஸ் தான். யாராவது எதுவும் வரல வரல. கொடுவா கொடுவா. நாரதர் குடுமி வரும், அது மாதிரி மேலே நின்றுச்சு. நாரதர் குடி, நாரதர் குடுமி நல்லா அடிச்சுன்னு போகுது. தண்ணி எப்படி போகுது, மேலே ஏறுது தண்ணி, அதனால் வலை அடிச்சுக்கிட்டே போகுது. இறங்குனாலும் அதே பிரச்சனை தான், ஏறினாலும் அதே பிரச்சனை தான்.
ஒரு ஒரு அல்லாத்தி லீவே வந்துச்சு. அல்லாத்தி, இந்த அல்லாத்தி பாப்பரில் அடிச்சுன்னா எப்படி தெரியுமா அடிக்கும், பயங்கரமாக துள்ளும். இந்த அல்லாத்தியை பிடிச்சவங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. பெருசாக இருந்தால் பிடிக்கவே முடியாது. ஒரு எறாகுது, எறா விட்டேன். அதான் வலையில் எறா இருக்கிற, ஆமாமே, வலையில் எறா இருக்கிற மாதிரியே தெரியாது. அப்புறமா தான் எறா இருக்கும். இது வந்து டைகர் எறா, எல்லாமே டைகர் தான் வருது. இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், கொஞ்சம் கம்மி தான் இன்றைக்கி. வீட்டுக்கு இது போதும். எறா ஒரு அரை கிலோ எறா பிடிச்சிருக்கிறேன், மாட்டிருக்கேன். இப்போ பேக் கேமரா காமிக்கிறேன். நல்லா சைஸான இறாங்க அதெல்லாம். ஒரு அரை கிலோ எறா பிடிச்சிட்டு போய்க்கிறேன். இன்றைக்கி எறா பிடிக்கணும்னு வந்தோம், எறா பிடிச்சிருக்கிறேன். இதில் தான் பிடிச்சோம். சரி மக்களே, வீடியோ தர முடிச்சிக்கலாம். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.